ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு வாட்டி உட்கார்ந்திருக்கார். சத்சங்கம் நடக்க போகுது, காளி பூஜை நடந்து கொண்டிருக்கிறது, தட்சிணேஸ்வரம்ல இருக்கார். வெளியில லட்டு வச்சிருக்கு, லட்டு பிடிக்கணும், பூந்தி வச்சிருக்கு. ஆட்கள் வந்து ஓடி வந்து சொல்லியிருக்காங்க, சார் எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, சார சாரையா எறும்பு வருது சார். குருவே என்ன செய்யறது? இப்போ கொல்ல முடியாதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க, இப்போ எந்த கொலையும் இங்க நட நடப்பதில்லை, நாங்க என்ன பண்றது? அதை கொல்ல முடியாது, அதை நகர்த்த முடியல, என்ன பண்றதுன்னு சூப்பரா ஒரு வேலையை சொன்னார் அவர். ஒரு கிண்ணத்துல சக்கரை எடுத்துக்கோ, சரி, அந்த குவியலா போட்டிருக்கக்கூடிய பூந்தி குவியல் இருக்குல்ல, ஆமா, அதுக்கு ரெண்டு அடி தள்ளி அதை தூவிடு, சரி, உள்ள உட்காந்து லட்டு பிடிச்சிரு, ஓகே, தூவிட்டார். உள்ள எந்த எறும்போ வரல, சர்க்கரையை சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. லட்டு பிடிச்சி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டாங்க. குரு உட்கார்ந்து சத்சங்கம் பேசுகிறார். குரு சொன்ன வார்த்தை தான் உங்களுக்கான கவன ஈர்ப்பு தீர்மானம். அவர் சொன்னார், பிரசாதம் என்கின்ற பூந்தியை நோக்கி எறும்புகள் வந்தன, அந்த இலக்கை தொட வேண்டும் என்று எறும்புகள் வந்தன. நான் சர்க்கரை என்ற ஆசை காட்டினேன், அந்த ஆசையோடு அவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். யாரும் பூந்தி என்கின்ற இலக்கை அடையவே இல்லை, நீங்களும் அப்படி இருந்து விடாதீர்கள் என்று சொன்னார். பல பேர் ஆசையை அனுபவித்து விட்டு இலக்கை விட்டு விடுகிறோம். ஆசையை அறுத்து விட்டு இலக்கை அடைவதற்குரிய அந்த வாழ்க்கையை நாம் பெற வேண்டும். வாய் என்ன தத்துவம்னா, ஜலாலுதீன் ரூமி பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இஸ்தான்புலில் பிறந்தான். மஸ்னவி என்கின்ற அறுபது ஆயிரம் கன்னிகளை கொண்ட மிகப்பெரிய அரிய நூலை நமக்கு தந்தான். அதில் ரூமி பேசுவதுதான் இந்த வார்த்தை. அதை நான் தப்பான கிரௌடுக்கு சொல்லிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன். அவன் கேட்கிறான் நிஜமாவான்னு. என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட்டு? நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆமாம், பதினேழு வயசு பையன், நிஜமாவா மேடம்? ரூமியே சொல்லிட்டாரா மேடம்? அவ்வளோ பெரிய தத்துவமா மேடம்ங்கிறான். நான் ஒன்று சொல்றேன் பாருங்க, அதை உங்களுடைய விஷயத்துக்கு அப்ளை பண்ணுங்க. நான் கொஞ்சம் இய இயற்கையிலேயே இந்த ஊருக்கு பிறந்தா நான் கொஞ்சம் ஹைட்டுங்க, ரெண்டு இன்ச்சு நான் ஹைட்டு. என்னால் பஸ்ஸில் உட்கார முடியாதுங்க. பஸ்ஸில் உட்காந்தேன்னா அந்த முதல்ல பஸ்லாம் முட்டி இடிக்கும். அவன் பிரேக் போட்டான்னா முட்டி வலிக்கும். முட்டி இடிச்சிருமோ முட்டி இடிச்சிருமோ முட்டி இடிச்சிருமோன்னு பஸ்ஸில் ஏறும்போதெல்லாம் நினைப்பேங்க. பன்னெண்டு வருஷம் நினச்சேங்க இதை. பதிமூணாவது வருஷம் டூ வீலரில் போகும்போது கீழே விழுந்து முட்டி உடஞ்சிருச்சு. இப்போ புரியுதா? நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. இது வெறும் சொல்லல்ல, ஆழமான மனதிலே நான் இதைத்தான் தேடுகிறேன், என் உச்சம் இதுதான் என்று யார் ஒருவர் ஆழமாக நினைத்து காட்சிப்படுத்துகிறீர்களோ அது உங்களை வந்து சேரும்.
எனக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றுவதால் நான் சொல்லுகிறேன். எனக்கு குருமார்கள் ரொம்ப பிடிக்கும். ரெட்டி சார் இப்படி சாஃப்டா அப்படியே பேசிட்டு போயிட்டார். அறுபது வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி சொல்லிட்டு போயிட்டார். ஒரு கேன்சர் பேஷண்ட்டை ஃபோர்த்து ஸ்டே தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு இப்படி சொன்னார் பாருங்களேன். ஒரு உயிர் ஒரு ஒரு வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கான மந்திர சொல்ல அப்படி போட்டு போயிட்டார். உன்னுடைய நோய்க்கு சர்ஜரி தேவை கிடையாதுப்பா, மெடிசன் போதுமானது. எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். பல நேரங்களில் இருக்கிறதையும் பேனிக் ஆகி அதை என்கேஷ் பண்ணாதீங்கன்னு சொல்லும் போது எனக்கு அவர் சொன்னது பெருசா தெரியலங்க. சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சார் மனுஷன். அந்த சிரிப்பு தான் என்ன அப்படின்னு நலுக்குன்னு பிடிச்சது. Don't encash. அடுத்தவர்களுடைய வலியை என்கேஷ் பண்ணணும்னு யோசிக்காதீர்கள், அதை தீர்த்து வைப்பதற்காக. நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, நீங்க எந்த நிறுவனத்துக்காக வேலை செஞ்சுக்கோங்க. நேற்று தான் படித்தேன், இன்று புதிதாய் பிறந்தோம்னு ஓஷோனுடைய ஒரு புத்தகம். அதுல ஒரு விஷயத்த சொல்றான், ஆஸ் அ டாக்டர்ஸ் உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்கள். ஜென்னுக்கும் புத்த மதத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? ஜென்னுக்கும் புத்த மதத்துக்கும் தொடர்பு இல்லை. தாந்திரீகத்திற்கும் சைவத்திற்கும் தொடர்பு இல்லை. சூஃபிசத்துக்கும் இஸ்லாத்துக்கும் தொடர்பு இல்லை. ஹசினிசத்துக்கும் யூத மதத்திற்கும் தொடர்பு இல்லை. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அதெல்லாம் அந்த மதத்தோட தானே கனெக்டட். கிறிஸ்துமஸ் என்கின்ற விஞ்ஞானி, மிகப்பெரிய மெஞ்ஞானி சொன்னதாக ஓஷோ பதிவு செய்கிறார். புத்த மதத்திற்கும் ஜென்னுக்கும் தொடர்பில்லை, ஆனால் புத்தனுக்கும் ஜென்னுக்கும் தொடர்புண்டு. தாந்திரீகத்திற்கும் சைவத்திற்கும் தொடர்பில்லை, சிவனுக்கும் தாந்திரிகத்திற்கும் தொடர்புண்டு. இஸ்லாத்திற்கும் சூஃபிசத்திற்கும் தொடர்பில்லை, முகம்மதுவுக்கும் சூஃபிசத்திற்கும் தொடர்புண்டு. நீங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மெடிக்கலினுடைய சூழல் எதுவாக இருந்தாலும், அந்த நிறுவனங்களுடைய சூழல் எதுவாக இருந்தாலும், இண்டிவிஜுவலா நீங்க ஒரு விஷயத்தை, கொள்கையை கையில் எடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் அந்த அறத்திற்கும் தான் தொடர்பே தவிர அறமற்று இயங்கக்கூடிய நிறுவனங்களிடமிருந்து நீங்கள் விலகி நில்லுங்கள். உங்களுடைய அந்த விலகி நின்று நீங்கள் செய்யக்கூடிய அந்த பெரும் சேவைதான் இந்த மனித குலத்திற்கான மிகப்பெரிய சேவையாக இருக்க முடியும். ராமகிருஷ்ண பரமஹம்சருடையது கேட்டிருப்பீங்க, நினைவுபடுத்துகிறேன். கொஞ்சம் உட்காருறீங்களா சார்? நீங்க கொஞ்சம் உட்காருறீங்களா?
இவ்வளோ செலவு பண்ணி கூப்பிட்டு அவங்க நீங்களே டிஸ்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா எப்படி? எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் எது என்றால் ஒருவனுடைய கவனத்தை திருப்புவதுதான். ஆமாங்க, எல்லாரும் வைத்தால வைத்தால அடிச்சிட்டு ஒரு விஷயத்தை பத்தி கத்திட்டு இருக்கும்போது ஒருத்தர் சும்மா வந்து அப்படி ஒரு கொளுத்தி போட்டு போயிடுவார். எல்லாரும் அதை பத்தி திரும்பி பார்த்துட்டு இருப்போம். நான் இப்படி பேசி கத்திட்டே இருப்பேங்க. மேலேருந்து வந்து நட்ராஜ் காதல கணேஷ் சார் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருமே அவங்கள பார்ப்போம். சத்தியமா அவர் அவருக்கு என்ன சொன்னாருங்கிறத நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சிக்கவே போறதில்லை. ஆனா நம்ம கவனமெல்லாம் அங்கதான் இருக்கும். இப்போ நான் முக்கியமான ஒரு சொல்ல கருத்து பேசி முடிச்சிட்டேன். ரெட்டி சார் அப்பதான் எந்திரிச்சார். எல்லாரும் ரெட்டி சாரை தான் பார்த்தோம். எழுந்திரிச்சு கணேஷ் சார் வந்தார், அதைத்தான் பார்த்தோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டீச்சராக இருக்கிற இருபது வருஷமா நான் என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை. ஏன்னா நாங்கள் ஃபெயில் ஆக விடுறதில்லை, அதுங்க தயாராக தான் இருக்கும். இந்த கவனச்சிதறல் இருக்கின்ற பொழுதுதான் வா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு செய்யறதுக்கு அப்படி வந்து நிற்கும் பொழுது உங்களுக்கு கவனச்சிதறல் வந்தால் என்ன ஆகும்? ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கவனச்சிதறல் பண்ணீங்கன்னா ஒரு உயிர் தான் போகும். டீச்சர் எல்லாம் கவனச்சிதறல் பண்ணீங்கன்னா ஒட்டு மொத்தமாக போகும். அதனால டீச்சர்ஸ் are more important. நான் இப்போ வெளிப்படையாகவே சொல்கிறேனே, டாக்டரா டீச்சரான்னு கேட்டா உண்மையா நான் சொல்கிறேங்க, ரெட்டி சார் டாக்டர் இருக்கார், டாக்டர். ஆனால் அதுக்கு மேலே அவர் ஒரு ப்ரொஃபஸர்ல. எது சூப்பர்னு சொல்கிறேன் பாருங்க. அவர் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் சம்பளமே வாங்காம டீச்சராக இருக்கார். ஆனால் அவருக்குன்னு ஒரு ப்ராக்டிஸ் இருக்கு, சரியா? இதுல எதுல அவர் சூப்பர்னு கேட்டா டீச்சர்ல தாங்க அவர் சூப்பர். அவர் மற்றதெல்லாம் வந்து அவருடைய எக்ஸ்ட்ராடினரியான விஷயம், அதெல்லாம் விடுங்க. ஏன் தெரியுமா? ஒரு ஸ்டூடெண்ட்டை இப்போ இப்போ நட்ராஜன் சார்னா வச்சுக்கோங்களேன், அவருடைய ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன சொல்வார் அவர்? My student mister Natraj இப்போ வந்து எம்எல்ஏவா இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இதுவே ப்ராக்டிஸ் பண்றார்ல, அங்க வந்துட்டு போறவரா நட்ராஜ் சார் இருந்தார்னா சொல்ல முடியுமா? இவர் என் பேஷண்ட்டு, இன்னைக்கு இவர் எம்எல்ஏவா இருக்கிறாரு. டாக்டரை விட டீச்சிங் ப்ரொஃபஷன் வந்து அவர் டீச்சராக இருக்கிறதுனால தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்குது. தாமோதரன் சாரும் is a teacher. Teacher is more than everybody. Teach பண்றாங்க, நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதனால் கற்றுக் கொடுக்கின்றவர்களுடைய உதடுகளில் இருந்து நீங்கள் நீங்கள் சரியாக சில விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டால் உங்கள் விரல்களில் கடவுள் வேலை செய்வார். சரியான விஷயங்களை சரியான நிலையில் கவனியுங்கள். இந்த கவனிப்புங்கிறதுனாலேயே நான் சொல்றேன், ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு வாட்டி உட்கார்ந்திருக்கார்.
சத்சங்கம் நடக்க போகுது, காளி பூஜை நடந்து கொண்டிருக்கிறது, தட்சிணேஸ்வரம்ல இருக்கார். வெளியில லட்டு வச்சிருக்கு, லட்டு பிடிக்கணும், பூந்தி வச்சிருக்கு. ஆட்கள் வந்து ஓடி வந்து சொல்லியிருக்காங்க, சார் எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, சார சாரையா எறும்பு வருது சார், குருவே என்ன செய்யறது? இப்போ கொல்ல முடியாதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க, இப்போ எந்த கொலையும் இங்க நட நடப்பதில்லை, நாங்க என்ன பண்றது? அதை கொல்ல முடியாது, அதை நகர்த்த முடியல, என்ன பண்றது? சூப்பரா ஒரு வேலையை சொன்னார் அவர். ஒரு கிண்ணத்துல சக்கரை எடுத்துக்கோ, சரி, அந்த குவியலா போட்டிருக்கக்கூடிய பூந்தி குவியல் இருக்குல்ல, ஆமா, அதுக்கு ரெண்டு அடி தள்ளி அதை தூவிடு, சரி, உள்ள உட்காந்து லட்டு பிடிச்சிரு, ஓகே, தூவிட்டார். உள்ள எந்த எறும்போ வரல, சர்க்கரையை சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. லட்டு பிடிச்சி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டாங்க. குரு உட்கார்ந்து சத்சங்கம் பேசுகிறார். குரு சொன்ன வார்த்தை தான் உங்களுக்கான கவன ஈர்ப்பு தீர்மானம். அவர் சொன்னார், பிரசாதம் என்கின்ற பூந்தியை நோக்கி எறும்புகள் வந்தன, அந்த இலக்கை தொட வேண்டும் என்று எறும்புகள் வந்தன. நான் சர்க்கரை என்ற ஆசை காட்டினேன், அந்த ஆசையோடு அவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். யாரும் பூந்தி என்கின்ற இலக்கை அடையவே இல்லை, நீங்களும் அப்படி இருந்து விடாதீர்கள் என்று சொன்னார். பல பேர் ஆசையை அனுபவித்து விட்டு இலக்கை விட்டு விடுகிறோம். ஆசையை அறுத்து விட்டு இலக்கை அடைவதற்குரிய அந்த வாழ்க்கையை நாம் பெற வேண்டும். வாய்ப்புகள் ரொம்ப பெருசுங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு தெரியாது பேச்சு துறைக்கின்றே இத்தனை வாய்ப்புகள் இருக்குன்னு. இதோ இந்து பத்திரிகையில இருந்து வந்து உட்கார்ந்துருக்காங்க. பேச்சு துறையில இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குதான் எனக்கு தெரியாது. லிட்ரேச்சர் படிச்சா இவ்வளவு பெரிய வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியாது. இருக்குங்க. இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறீங்க இல்லையா, இது வந்து ஒரு மூங்கில் காடு. இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்? எது புல்லாங்குழலாக போகிறது? யார் இந்த உலகத்தில் எட்டி பிடிக்கக்கூடிய அந்த துறையினுடைய ஆக உச்சத்தை யார் அடைய போகிறார்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மழை பெய்கிறது, வீடு ஒழுகுகிறது, வீட்டிற்குள் பாத்திரத்தில் வைத்து தண்ணீரை பிடித்து கொண்டிருக்கிறோம். தண்ணீர் சுவையாக இருக்கிறது, வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது. ஆனால் கொஞ்சம் திங்க் அவுட் ஆஃப் பாக்ஸ், கொஞ்சம் வெளியில வந்து பாருங்க, அதே மழைதான் பெய்து கொண்டிருக்கிறது. கடலும் ஆறும் கிணறும் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. பாத்திரத்தை பெருசாக்கிக்கோங்க. எவ்வளவு பெரிதா பாத்திரம் வைத்திருக்கிறீர்களோ அவ்வளவு கிடைக்கும். வாழ்க்கையை மிகச் சிறியதளவில் நினைக்காமல் மிக உன்னதமான அளவில் ரொம்ப பெருசா நினைக்கிற மாதிரி நீங்க நினைங்க. அதை உங்கள் காலடியில் வந்து அது உங்களை தொடும். ரொம்ப நீட்டான ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன். எப்பவுமே நான் இதை சொல்வது உண்டு, முக்கியமாக இந்த இளைஞர்களுக்கு அதை சொல்ல வேண்டும். நீங்க எல்லாருமே வந்து சயின்ஸ் படிச்சவங்க.
சயின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதை படிச்சுட்டீங்க, அதை ஆர்டிஸ்டிக்கலாக பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் அதை நீங்க பயன்படுத்துகின்ற பொழுது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு டீச்சரா நான் சொல்லிட்டு போறேன். இதை ஒரு ராங் க்ரௌட்ல நான் சொல்லிட்டேன். செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸ்க்கு சொல்லிட்டேன் சார். அவன் எழுந்திருச்சு கத்துறான், நிஜமாவா மேடம், மேடம் இதை நம்பலாமா, உண்மையா மேடம்ங்கிறான். என்ன தத்துவம்னா, ஜலாலுதீன் ரூமி பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இஸ்தான்புலில் பிறந்தான். மஸ்னவி என்கின்ற அறுபது ஆயிரம் கன்னிகளை கொண்ட மிகப்பெரிய அரிய நூலை நமக்கு தந்தான். அதில் ரூமி பேசுவதுதான் இந்த வார்த்தை. அதை நான் தப்பான கிரௌடுக்கு சொல்லிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன். அவன் கேட்கறான் நிஜமாவான்னு. என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட்டு? நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆமாம், பதினேழு வயசு பையன், நிஜமாவா மேடம், ரூமியே சொல்லிட்டாரா மேடம், அவ்வளோ பெரிய தத்துவமா மேடம்ங்கிறான். நான் ஒன்று சொல்றேன் பாருங்க, அதை உங்களுடைய விஷயத்துக்கு அப்ளை பண்ணுங்க. நான் கொஞ்சம் இய இயற்கையிலேயே இந்த ஊருக்கு பிறந்தா நான் கொஞ்சம் ஹைட்டுங்க, ரெண்டு இன்ச்சு நான் ஹைட்டு. என்னால் பஸ்ஸில் உட்கார முடியாதுங்க. பஸ்ஸில் உட்காந்தேன்னா அந்த முதல்ல பஸ்லாம் முட்டி இடிக்கும். அவன் பிரேக் போட்டான்னா முட்டி வலிக்கும். முட்டி இடிச்சிருமோ முட்டி இடிச்சிருமோ முட்டி இடிச்சிருமோன்னு பஸ்ஸில் ஏறும்போதெல்லாம் நினைப்பேங்க. பன்னெண்டு வருஷம் நினைச்சேங்க இதை. பதிமூணாவது வருஷம் டூ வீலரில் போகும்போது கீழே விழுந்து முட்டி உடஞ்சிருச்சு. இப்போ புரியுதா? நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. இது வெறும் சொல்லல்ல, ஆழமான மனதிலே நான் இதைத்தான் தேடுகிறேன், என் உச்சம் இதுதான் என்று யார் ஒருவர் ஆழமாக நினைத்து காட்சிப்படுத்துகிறீர்களோ அது உங்களை வந்து சேரும். இது இயற்கை. மரணத்தை தேடுகிறீர்களா வரும், பயத்தை தேடுகிறீர்களா வரும், மகிழ்ச்சியை தேடுகிறீர்களா வரும். எதை ஆழமாக நினைக்கிறோமோ அது நம் காலடிக்கு வரும். காட்சிப்படுத்துங்கள். மிக உன்னதமான நிலையை எவ்வளவோ ஹடில்ஸ் தாண்டி வந்துட்டீங்க. பிலிப்பைன்ஸ்லாம் போய் படிக்கிறது சிரமங்க. வெளியூர்ல ஒரு நாள் ரெண்டு நாளே தங்க முடியாது. இத்தனை வருடங்கள் வெளியில் போராடி அதுவும் இல்லாமல் தாயகத்திற்கு வந்து தாயகத்திலும் தகுதி பெற்று உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்றால் இறைவன் உங்களை வேறு எதற்காகவோ தேர்ந்தெடுத்து இருக்கிறான். அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அதை கனவு காணுங்கள், காட்சிப்படுத்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய எல்லையினுடைய உச்சத்தை நீங்கள் தொடுவீர்கள். ஒரே ஒரு சொல்தான், சிகரம் தொடுவது என்பது. ஐபிஎஸ் நடராஜன் சார் இருக்கார்ல, பயமா இருக்குங்க அவரை பத்தி நினைக்கிறதுக்கு. அவர் சாதாரணமாக தானே உட்கார்ந்துருக்காரு, ஒரு எம்எல்ஏங்க அவர், அவ்வளவுதான். எத்தனையோ பேர் எம்எல்ஏ ஆகுறாங்க. ஏன் நான் நடராஜன் சார் பத்தி பேசணும்? நடராஜன் யார் தெரியுமா? பிசிக்ஸ்ல டாக்டரேட் பட்டம் பெற்றவர்.
நட்ராஜ் யார் தெரியுமா? தான் எழுதிய அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ல எழுதி எழுதி அட்டன் பண்ணி ஐபிஎஸ் ஆனவர். எதுலனா அதுல உச்சம். ஐபிஎஸ் ஆகி பிசிக்ஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ் ஆகி எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல போய் முழங்காலு கை கால் வலிக்குதுன்னு படுத்துக்காம சமூக சேவைக்காக வந்து நின்னு எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனவர். என்ன எனர்ஜிங்க அவர்கிட்ட. Take him as a syllabus. Reddy சாரை பாருங்களேன், Take him as a syllabus. என்னத்தா படிச்சு என்னத்தா வந்து என்ன இப்படிங்கிறான். பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுல இப்படிங்கிறான். இருபது வயசுல I am very tired. நாற்பது வயசுல என்ன பண்ணுவ? Stay alert, be aware. பெரியவர்களை எல்லாம் பாருங்கள், என்ன வயது இருக்குங்க அவங்களுக்கெல்லாம். அந்த வயதுல முதல்ல அப்படி இருப்போமான்லாம் நமக்கு தெரியாது. முதல்ல அந்த வயது வரைக்கும் இருப்போமான்னு யோசிப்போம். அலர்ட்டா சில பேர் வந்து நின்று பேசுகின்ற பொழுது அவர்களுடைய சொற்களை விட அவர்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அது நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய எக்ஸிஸ்டன்ஸ். இங்க உட்கார்ந்து இருக்க உங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குல்ல, ஆசீர்வதிக்கக்கூடிய எக்ஸிஸ்டன்ஸ். அந்த எக்ஸிஸ்டன்ஸ், அந்த பவர், அந்த எனர்ஜி, அந்த சக்தி நிலையை சரியா உள்வாங்கிக்கோங்க. இவர்கள் அந்த இன்னிங்ஸை இவங்க என்ன தெரியுமா, பத்தாவது ரவுண்ட் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பத்தாவது ரவுண்ட் ஓடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்போதான் தொடங்கி இருக்கீங்க. எவ்வளவு எனர்ஜியோட தொடங்கணும். நல்ல எனர்ஜியோட வாழ்க்கை தொடங்குங்கள். யார் எதை பார்த்தாலும் அதை ஒரு சப்ஜெக்டா, அதை ஒரு சிலபஸா மனசுக்குள்ள எடுத்துக்கோங்க. கற்றல் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கு எதுக்கு பிராக்டிஷனர்னு பேரு? பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தா தான் அதுக்கு பேர் டாக்டர். நான் டாக்டர் ஆயிட்டேன் இல்லை, டாக்டரா இருக்கிறியா? டெய்லி பிராக்டிஸ் பண்றியா? பிராக்டிஸ், பயிற்சி. என்ன வார்த்தைங்க அது? டெய்லி பயிற்சிங்க. உங்களுக்கு பயிற்சி செய்பவன் தான். அதுவும் பாருங்களேன், தொழில்னு சொல்லாம அதை பயிற்சின்னு சொன்னா பாருங்க. நீங்கள் பயில வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், அன்றாட வாழ்க்கையை ஏதேனும் ஒன்றை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கை. யாரும் சொல்லுவாங்க டாக்டர்ஸ் கிட்ட போய் டாக்டர்ஸ் என்ன நல்லா ஆக்கிருங்க டாக்டர்ஸ் சொல்லுவாங்களே தவிர, டாக்டர்ஸ் நீங்க நல்லா இருக்கீங்களான்னு யாரும் கேட்கறதே இல்லை. நான் கேட்கிறேன், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். எங்களை எல்லோரும் எங்களுடைய அடுத்த ஜெனரேஷனை பார்த்துக்கிறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையும் உடலும் வளமோடும் சிறப்போடும் இருக்க வேண்டும் என்று நான் வணங்குகின்ற இறையை வணங்கி உங்கள் அத்துணை பேரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். இன்பம் இடையரா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். இன்பம் இடையரா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். இன்பம் இடையரா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். இன்பம் இடையரா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். இன்பம் இடையரா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். இன்பம் இடையரா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும்.
கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னன் துன்பத்துள் துன்பம் கெடின் முயூவ விளக்க உரை. அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகில் இன்பம் இடையறாமல் வாய்க்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை எனப்படும் பெருந்துன்பம் இல்லாது போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். கலைஞர் விளக்க உரை. பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும்.